துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். வருத்தத்திலேயே கடந்து செல்லும் என் வாழ்க்கையை விடுவிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். புலம்புவதிலேயே கழியும் என் வாழ்நாளை விடுவிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். துயரத்தால் குறைந்து போகும் என் வலிமையை பலப்படுத்துபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தளர்ந்து போகும் என் எலும்புகளை பலப்படுத்துகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது முகத்தின் ஒளியை அடியேன் மீது வீசச் செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது பேரன்பால் என்னை விடுவிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை நோக்கி மன்றாடும் என்னை வெட்கமுற விடாதவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமக்கு அஞ்சி நடப்போருக்கு மாபெரும் நன்மையை வைத்திருப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம்மிடம் அடைக்கலம் புகுவோருக்கு மானிடர் முன்னிலையில் மிகுந்த நன்மை செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம்மிடம் அடைக்கலம் புகுவோரை மனிதரின் சூழ்ச்சியினின்று காப்பாற்றி உமது முன்னிலையில் மறைப்பினுள் வைப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமேன்.